தமிழக வெற்றி கழகத்தோட நீங்கள் வெற்றி தலைவரோட முதல் பிளேஸ் அந்த பரந்த விவசாயிகளை சந்திக்க வராரு. பத்தொம்போது இருபது டேட் கேட்டிருந்தோம். அந்த அந்த தேதியில் தளபதி அவர்கள் பார்க்க போகிறார், விவசாயிகளை சந்திக்க போகிறாரு. அது பந்தோபஸ்து கேட்டோம். இருபதாம் தேதி பண்ணிக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு எஸ்பி ஆஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அது தகுந்த மாதிரி இருபதாம் தேதியில் அந்த பிளேஸில் ஏகனாபுரம் பிளேஸ்லேயோ இல்லை பக்கத்தில் இருக்கிற ஒரு பிளேஸ்லேயோ மார்க் பண்ணி தரேன்னு இருக்காங்க. அந்த இடத்துல தளபதி அவர்கள், எங்கள் தலைவர் அவர்கள் அந்த விவசாய மக்களை சந்திக்கிறதுக்காக வர்றார்.
என்ன மாதிரி கட்டுப்பாடுகள் சொல்லியிருக்காங்க?
கட்டுப்பாடு எதுவுமே இல்லை.
டைமிங் டைமிங்
டைமிங் ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணலை. மேபி ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்.
காவல்துறை தரப்புல பல்வேறு கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சிருக்கிறதா சொல்றாங்க.
எந்த கட்டுப்பாடுமே இல்லை. எங்கள் இது வரைக்கும் எந்த கட்டுப்பாடும் இல்லை.
இது வரைக்கும் உங்களுக்கு எந்த கட்டுப்பாடுமே சொல்லல.
அந்த பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு அந்த பத்தாம் தேதி ப்ரோக்ராமில்
இல்லை சார், இப்போ கட்டுப்பாடுன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, பரந்தூர் மக்களை நீங்கள் சந்திக்க வரீங்க, பரந்தூர் மக்களை சந்திச்சுக்கலாம், அது இப்படி வெளியில இருந்து ரசிகர்கள் வருவாங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் ஒரு ஏழு இடத்துல செக் போஸ்ட் போட்டுருக்கோம் அது மாதிரி சொல்லியிருக்காங்க.
எந்த இடத்துல வேணாலும் மீட் பண்ணலாங்க.
அதை சரி, நீங்கள் நம்ம எவ்வளோ பேர் பங்கு பெறும் மாநில நிர்வாகிகள் எல்லாருமே வராங்க.
அதாவது அதாவது ஒரு பகுதியில் இப்போ காஞ்சிபுரம் பகுதி போகிறோன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற எங்களோட நம்பர் ந நபர்கள் எங்களோட நிர்வாகிகள் வருவாங்க. அது எப்பவுமே அந்தந்த இடங்களில் போனால் ஒரு ரெகுலராக வர்றது தான். அதை தவிர மற்ற ஏரியாவில் மற்ற டிஸ்ட்ரிக்டில் வந்தால் மற்ற ஏரியாவிலேருந்து வர்றவங்க வர மாட்டாங்க.
சரி, இப்போ அந்த விவசாயிகளை சந்திச்சு அவரோட பேசுகிறாரு, அப்புறம் சிறப்புரையாற்றுறாரு. பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் அன்னைக்கு? ஏன்னா இது வரைக்கும் சந்திக்கல, முதல் முறையாக இந்த ஆண்டு.
இல்லை, அன்னைக்கு நம்ம விவசாயிகளை பார்க்குறதுக்காக வரோம். ஒரு ஒரு பர்டிகுலராக அந்த இடத்துல இருக்கிற விவசாயிகளை பார்க்குறதுக்காக வரோம். ஸோ அது ப்ரோக்ராம் மட்டும்தான் அன்றைக்கி இருக்கும்.
இல்லை சார், ஏன்னா இந்த ஆண்டு முதல் அரசியலோட முதல் பயணம் இது.
அதுக்கே டைம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த மாநாடுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு பயணமாக இந்த ஆண்டு தொடங்கியிருக்கோம். இது வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திக்கல, சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? ஏன்னா அந்த இடத்துல வரவங்கெல்லாம் பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு போவாங்க, மக்களிடம் பேசுவாங்க.
இல்லை, அப்படி இல்லை. நம்ம காவல்துறை அனுமதி கா காவல்துறையில் வந்து பந்தோபஸ்து கேட்ட மாதிரி பத்தாம் தேதி அந்த விவசாய மக்களை சந்திக்கிறதுக்காக ப்ரோக்ராமுக்கு வராரு. இல்லை வந்து அந்த ப்ரோக்ராமுக்காக வராரு. அந்த விவசாயிகளை சந்திச்சுட்டு மற்ற வேலைகள் என்னவோ அதை ஃபாலோ பண்ணுவார். மேற்கொண்டு நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட நீங்கள் வெற்றி தலைவரோட முதல் பிளேஸ் அந்த பரந்த விவசாயிகளை சந்திக்க வராரு. பத்தொம்போது இருபது டேட் கேட்டிருந்தோம். அந்த அந்த தேதியில் தளபதி அவர்கள் பார்க்க போகிறார், விவசாயிகளை சந்திக்க போகிறாரு. அது பந்தோபஸ்து கேட்டோம். இருபதாம் தேதி பண்ணிக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு எஸ்பி ஆஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அது தகுந்த மாதிரி இருபதாம் தேதியில் அந்த பிளேஸில் ஏகனாபுரம் பிளேஸ்லேயோ இல்லை பக்கத்தில் இருக்கிற ஒரு பிளேஸ்லேயோ மார்க் பண்ணி தரேன்னு இருக்காங்க. அந்த இடத்துல தளபதி அவர்கள், எங்கள் தலைவர் அவர்கள் அந்த விவசாய மக்களை சந்திக்கிறதுக்காக வர்றார்.
என்ன மாதிரி கட்டுப்பாடுகள் சொல்லியிருக்காங்க?
கட்டுப்பாடு எதுவுமே இல்லை.
Timing timing.
Timing ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணலை. மேபி ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்.
காவல்துறை தரப்புல பல்வேறு கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சிருக்கிறதா சொல்றாங்க.
எந்த கட்டுப்பாடுமே இல்லை. எங்கள் இது வரைக்கும் எந்த கட்டுப்பாடும் இல்லை.
இது வரைக்கும் உங்களுக்கு எந்த கட்டுப்பாடுமே சொல்லல.
அந்த பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு அந்த பத்தாம் தேதி ப்ரோக்ராமில்
இல்லை சார், இப்போ அவங்க கட்டுப்பாடுனா என்ன சொல்கிறாங்கன்னா, பரந்தூர் மக்களை நீங்கள் சந்திக்க வரீங்க, பரந்தூர் மக்களை சந்திச்சுக்கலாம், அது இப்படி வெளியில இருந்து ரசிகர்கள் வருவாங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் ஒரு ஏழு இடத்துல செக் போஸ்ட் போட்டுருக்கோம் அது மாதிரி சொல்லியிருக்காங்க.
எந்த இடத்துல வேணாலும் மீட் பண்ணலாம்.
அதை சரி, நீங்கள் நம்ம எவ்வளோ பேர் பங்கு பெறும் மாநில நிர்வாகிகள் எல்லாருமே வராங்க.
அதாவது அதாவது ஒரு பகுதியில் இப்போ காஞ்சிபுரம் பகுதி போகிறோன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற எங்களோட நம்பர் நபர்கள் எங்களோட நிர்வாகிகள் வருவாங்க. அது எப்பவுமே அந்தந்த இடங்களில் போனால் ஒரு ரெகுலராக வர்றது தான். அதை தவிர மற்ற ஏரியாவில் மற்ற டிஸ்ட்ரிக்டில் வந்தால் மற்ற ஏரியாவிலேருந்து வர்றவங்க வர மாட்டாங்க.
சரி, இப்போ அந்த விவசாயிகளை சந்திச்சு அவரோட பேசுகிறாரு, அப்புறம் சிறப்புரையாற்றுறாரு. பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் அன்னைக்கு? ஏன்னா இது வரைக்கும் சந்திக்கல, முதல் முறையாக இந்த ஆண்டு.
இல்லை, அன்னைக்கு நம்ம விவசாயிகளை பார்க்குறதுக்காக வரோம். ஒரு ஒரு பர்டிகுலராக அந்த இடத்துல இருக்கிற விவசாயிகளை பார்க்குறதுக்காக வரோம். ஸோ அது ப்ரோக்ராம் மட்டும்தான் அன்றைக்கி இருக்கும்.
இல்லை சார், ஏன்னா இந்த ஆண்டு முதல் அரசியலோட முதல் பயணம் இது.
அதுக்கே டைம் கரெக்டாக ஆகும்னு நினைக்கிறேன்.
இந்த மாநாடுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு பயணமாக இந்த ஆண்டு தொடங்கியிருக்கோம். இது வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திக்கல, சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? ஏன்னா அந்த இடத்துல வரவங்கெல்லாம் பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு போவாங்க, மக்களிடம் பேசுவாங்க.
இல்லை இல்லை அப்படி இல்லை. நம்ம காவல்துறை அனுமதி கா காவல்துறையில் வந்து பந்தோபஸ்து கேட்ட மாதிரி பத்தாம் தேதி அந்த விவசாய மக்களை சந்திக்கிறதுக்காக ப்ரோக்ராமுக்கு வராரு. இதை வந்து அந்த ப்ரோக்ராமுக்காக வராரு. அந்த விவசாயிகளை சந்திச்சுட்டு மற்ற வேலைகள் என்னவோ அதை ஃபாலோ பண்ணுவார். மேற்கொண்டு நம்ம.